யான் எனது என்னும் செருக்கு அறுப்பின் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும். பற்று விடா இடும்பைகள் பற்றினைப் பற்றி விடாதவர்க்கு. தலைப்பட்டார் தீரத் துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றையவர். பற்று அற்ற கண்ணே பிறப்பு அறுக்கும் மற்று நிலையாமை காணப்படும். பற்றுக பற்று அற்றால் பற்றினை அப்பற்றைப் பற்றுக பற்று விடற்கு. தமிழா தமிழ் பேசு புலனம் நடத்தும் குறள் பேசும் குரல் நிகழ்வின் நிரந்தர நடுவர் நெறியாளர் அருமை அம்மா திருமதி ஓ. அமுதா முருகையன் அவர்களுக்கும், என்னுடன் பயணிக்கும் இனிமையான தமிழ் உறவுகளுக்கும், நெறியாளர்களுக்கும், கண்காணிப்பு நடுவர்களாக நிரந்தரமாக பணியாற்றும் உயர் திரு SRK Jafar Sadiq ஐயா நெறியாளர் அவர்களுக்கும், உயர் திரு விக்டர் ஆலஞ்சி ஜான்சன் நெறியாளர் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்வது திண்டுக்கல் முனைவர் ஆ. சுசீலா மேரி. நன்றி, வணக்கம்.